இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா ஒரு களத்தில் இறங்கி வேலை செய்கிறது கிடையாது. அவங்களோட வேலையே பேசுகிறது தான். ஒரு களத்தில் இறங்கி ஒரு வேலை செய்கிற காரணம் என்னென்னா கூட்டம் கூடிடுது. இங்கே உள்ளவங்களுக்கு வேலையே இல்லை. அதனால் என்ன பண்ணுறான், தலைவன் பின்னாடி கூட்டமாக கூடிடுறான். அதனால் தலைவன் என்ன பண்ணுறான், பொதுமக்கள் இப்போ மத்தியில் வர்றதுக்கே பயப்படுறாரு. அவருக்கு பாதுகாப்பு, அவரை அணைச்சி கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதே பெரிய வேலையாகி போயிடுது. எந்த ஒரு தலைவராக இருக்கட்டும், அவங்க எப்போவுமே களப்பணின்னா அவர்களுக்கு பேசுவது தான், மேடை போட்டு பேசுகிறது, பாதுகாப்பாக பத்திரமா வந்து பேசிட்டு போயிடணும், வேறு செயல்பட மாட்டாங்க. பேசுவது தான் இவருடைய களப்பணி. காரணம் என்னென்னா, எந்த ஒரு அரசியல் தலைவர் வந்தாலும் சரி, இங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு அரசியல் தலைவர் இருந்தாலும் அவங்க பின்னாடி லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் கூடிடுறாங்க. அவங்க அந்த அரசியல் தலைவரை பத்திரமா வந்து அப்போ அதனால் களப்பணி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது என்னாச்சு, ஒரு இடத்துக்கு வந்து இது என்னாச்சு, நீங்கள் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதை இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, ஏரிகளெல்லாம் சுத்தப்படுத்துங்க, ஆழப்படுத்துங்க, ஏன் அந்த வேலை ஏன் நடக்கலை அப்படின்னு களத்தில் வந்து ஒரு தலைவன் வந்து வேலை செய்கிறதுக்கு இங்கே தடையாக இருப்பது கூட்டம் கூடி விடுகிறது. கூட்டத்தை விரும்புகிற தலைவர்கள். கூட்டம் தான் இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் ஒரு நோக்கமாக இருக்குது. நம்மளை சுற்றி கூட்டம் கூடணும், காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டு வராங்க. வரலன்னா கூட பரவாயில்ல, இரநூறுவா கூட்டிகிட்டு லாரியில் அள்ளி போட்டு கூட்டத்தை கூட்டிகிட்டு வாங்க. கூட்டத்தை கூட்டுறது தான் இவங்களுடைய நோக்கம். களத்தில் வேலை செய்கிறது இல்லை. கடைசியில் அரசியல்வாதிகளுக்கு பேசுவது தான் களப்பணி. எப்போவுமே ஒரு கூட்டம் வந்துடுது. இப்போ வந்து முதலமைச்சர் வர்றாருன்னா அவரை சுற்றி, அப்போ அவர் எப்படி களத்தில் இறங்கி வேலை செய்வார்? வேலை எப்படி பேசுகிறது தான், பேசிட்டு போயிடுவார். தரிசனம் மாதிரி காமிச்சிட்டு தன்னுடைய முகத்தை காமிச்சிட்டு போயிடுவார். அதனால தான் இங்கே உள்ள இங்கே உள்ள அரசியல்வாதிகள் பேசுவதை மட்டுமே வேலையாக வச்சிருக்க காரணம் என்னென்னா, காரணம் வந்து கூட்டம்தான். இந்த கூட்டம் ஏன் கூடுது? இப்போ வெளிநாட்டில் வந்து பெரிய தலைவர்கள் இருக்கிறான். யாரும் அவன் வந்து பார்த்தா ட்ரெயினில் வந்து போகிறான். பிரான்ஸ் அதிபர் ஒருத்தன் என்ன பண்ணுறான், எல்லா மக்களையும் போல் ட்ரெயினில் வந்து ட்ரெயினில் நடந்து போயிட்டுருக்காரு. அவர் பின்னாடி எந்த கூட்டமும் கூட, காரணம் எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்குது, எல்லா மக்களுக்கும் வேறு வேலை இருக்குது, அவர் பின்னாடி போகிறது கிடையாது வேலை. அப்போ இங்கே மட்டும் ஏன் வந்து இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா இவங்களுக்கு வேலை இல்லை, லட்சியம் இல்லை. இங்கே வந்து தடையாக இருப்பது என்னென்னா, கல்வி தான் மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. இங்கே தடையாக இருப்பது எது அப்படின்னா, இங்கே இருக்கிற இந்த கல்வி முறை, ஆங்கிலம். தொழில் செய்ய முடியல, தொழிலில் சாதிக்க முடியல, கனவு காண முடியல, வெற்றி பெற முடியல. அப்போ தடையாக இருப்பது எது? அந்த ஆங்கிலத்தின் ஆதிக்கம். ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் மட்டும்தான் இங்கே வந்து படிக்க முடியும், கொஞ்சம் பேர் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும், கனவு காண முடியும், ஜெயிக்கிறதுக்காக முன்னேற முடியும். ஆங்கிலம் தெரியாத பெரும்பான்மையான மக்கள், ஒரு எண்பது சதவீதத்திற்கு மேலான மக்கள் இங்கே அவங்களால கனவு காண முடியல, ஜெயிக்க முடியல, போட்டி போட முடியல. அவங்க தான் சும்மா இருக்காங்க, அவங்களால ஒதி ஒதுங்கிட்டாங்க, போட்டியிலேருந்து ஒதுங்கிட்டாங்க. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கூட்டமாக கூடுகிறார்கள். ஒரு லட்சியவாதி அங்கே போய் கூட்டமாக கூட மாட்டான். ஒரு அரசியல்வாதி பின்னாடியோ நடிகர் பின்னாடியோ கூட்டமாக போக மாட்டாங்க. லட்சியவாதிக்கு நேரத்தோட முக்கியத்துவம் தெரியும். ஒரு ப ஒரு திருவிழான்னா அங்கேயும் அவ்வளோ கூட்டமாக கூடுறாங்க மக்கள். அவங்களுக்கு இதே கூட்டம் தான் அங்கேயும் போகுது, இதே கூட்டம் தான் அங்கே திருவிழாவுக்கும் போகுது.
திருவிழாவுக்கும் அந்த கூ எங்கே போனாலும் சரி ஒரு கூட்டமாக கூடிடுறது. இந்த மாதிரி சும்மா இருக்கிறவங்க, லட்சியம் எதுவும் இல்லாதவர்கள் கூட்டமாக கூடிடுறது. கடவுள் ஐயா நீங்கள் தான் என்ன காப்பாற்றணும், நீ முயற்சி பண்ணு, கடவுளை கும்பிடுற அந்த நேரத்தில் போயிட்டு நீ முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணால் தான் முன்னேற முடியும். கடவுளை உன்னை எப்படி பண்ணு, எதுவுமே செய்யக்கூடாது, உன்னை வணங்கிட்டா போதும். அதுபோல் எதுவும் செய்யாமல் தலைவர் பின்னாடி போயிட்டா போதும், நீ எப்படி முன்னேறுவ? உன்னுடைய வேலையை பாரு, உன்னுடைய வேலையை பாரு. அப்போ தான் அந்த மாதிரி நம்மளை யாரோ முன்னேற்றுவார்னு இவன் நினைக்கிறான். அந்த மாதிரியான கூட்டம். நாம தான் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற அந்த புரிதல், அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் நம்மளை யாரோ ஒன்று, ஏதோ ஒரு சக்தி நம்மளை கூட்டிகிட்டு போவோம்னு நினைக்கிறாங்க. அது தலைவராக இருக்கலாம் அல்லது கடவுளாக இருக்கலாம். கடவுள்னா அங்கே கூடிடுறது. ஒரு மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், அங்கே ஒரு பெருங்கூட்டம். இப்படி ஒவ்வொரு தி திருப்பதியாக அங்கே ஒரு பெருங்கூட்டம், இப்படி திருச்செந்தூரா அங்கே ஒரு பெருங்கூட்டம், பழனியா அங்கே ஒரு பெருங்கூட்டம், வேளாங்கண்ணி மாதா ஆலயமாக அங்கே ஒரு பெருங்கூட்டம். இப்படி இந்த மாதிரி வேலை இல்லாத கூட்டங்கள் தான் இப்படி பெருங்கூட்டமாக கூடுது. இவங்களுக்கெல்லாம் ஒரு லட்சியத்தை உருவாக்கி விட்டால் கூட்டத்தை குறைத்து விடலாம். அரசியல்வாதி பின்னாடி அவ்வளோ கூட்டம். அப்போ அவங்களால பேசிட்டு மட்டும்தான் போக முடியும். ஒரு தலைவர் களத்தில் இறங்கி அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, மக்கள் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, என்ன ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து கூடிடுறாங்க. யாரும் களத்துக்கு வர மாட்டே வர முடியல. அந்த கூட்டம், அந்த போதை, அது ஒரு போதையாகவே மாறிடுது. தன்னை சுற்றி இவ்வளோ பேர் கூடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு போதையாகவே மாறிடுது. அதனால் இந்த கூட்டத்தை குறைத்தால்தான் அரசியல்வாதிகளால் களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியும். இன்றைக்கி களத்தில் இறங்கி வேலை செய்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கள அவங்கள இந்த மக்கள் கவனிக்கிறது இல்லை. களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறவங்க, செய்கிறவங்க, செய்கிற நல்ல எண்ணம் உடையவர்கள், அவர்களை அவர்களை சுற்றி இந்த மக்கள் போகிறது கிடையாது. எவன் மைக்கில் மட்டும் பேசிட்டு போகிறானோ அவரை சுற்றி மட்டும்தான் கூட்டம் கூடுது. அந்த வாயில் வடை சுடுறவங்கள ம சுற்றி மட்டும்தான் கூட்டம் கூடுது. அவங்களால வாயில் வடை சுடுறவங்களால களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியாது, குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியாது. அப்படி அந்த மாதிரியான ஒரு உழ ஒரு சிக்கல். காரணம் அடிப்படை தீ இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, அவரவர்கள் அவரவருக்குன்னு ஒரு லட்சியத்தை உருவாக்கி அதில் நீ முன்னேறு அப்படின்னு சொல்லணும்னா அதற்கு முதல் செய்ய வேண்டிய மாற்றம் கல்வி. கல்வியை தாய்மொழியில் கொடு. அப்போ எனக்கு அந்த பாடம் புரியும், அதுக்குள்ளே நான் பயணிக்க ஆரம்பிச்சிருவேன், நான் கனவு காண ஆரம்பிச்சிருவேன். அந்த பாடத்தோடு எனக்கு ஒரு உறவு ஏற்படும், நட்பு ஏற்படும் அந்த நான் படிக்கிற பாடத்தோடு. அதுபோல் தொழிலில் ஆங்கிலமே இல்லாமல் தாய்மொழியில் அந்த தொழில், அப்போ அந்த தொழிலில் எனக்கு ஒரு உறவு ஏற்படும், அந்த தொழிலில் நான் கனவு காணுவேன், அந்த தொழிலுக்குள் நான் பயணிப்பேன். அப்போ இங்கே வந்து ஆங்கிலம் என்பது அந்த கல்வியில் தடையாக இருக்கிறது. பெரும்பான்மையான எண்பது சதவீத மாணவர்களால் பயணிக்க முடியலை. ஒரு இருபது சதவீதம் பேர் தான் கஷ்டப்பட்டு அந்த தடையை தாண்டி உள்ளே ட்ராவல் பண்ணுறான், கனவு காண்றான். மற்றபடி எண்பது சதவீதம் பேருக்கு அந்த செக் போஸ்ட்டில் நிறுத்தப்படுகிறார்கள். ஆங்கிலம் என்கிற செக் போஸ்ட்டில் உள்ளே பயணிக்க முடியல, மேற்கொண்டு அந்த பா சாலையில் பயணிக்க முடியவில்லை.
அதனால் அந்த பாடத்தை புரிஞ்சிக்க முடியல, அந்த பாடத்தோடு ஒரு உறவு ஏற்படுத்திக்க முடியல, அந்த பாடத்தோடு பழக முடியவில்லை. அதனால தான் இவங்களால வந்து இனிமேல் நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு பின்வாங்கிடுறாங்க. சும்மா ஏதாவது பேசுகிறாங்க. பேசிட்டு அப்போ தான் இந்த மாதிரி அரசியல்வாதி பின்னாடி, நடிகர் பின்னாடி கூட்டம் கூடுறாங்க. அந்த அரசியல்வாதிகளாலும் வேலை செய்ய முடியல இப்போ. ஏன்னா அவங்க பின்னாடி இவ்வளோ கூட்டம் கூடிடுது, அவங்களாலையும் களத்தில் களத்துக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. வந்தால் பந்தோபஸ்தோடு வந்துட்டு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிடுங்க அப்படின்னா, பொது வெளியில் நிற்காதீங்க, உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அவர் தலைவர்னா எல்லா இடத்துக்கும் போகணும். ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு நடிகராக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் நீ போ, நீ உன் சுதந்திரமாக உன் வேலையை செய். ஆனால் மக்கள் அவங்க வேலையை செய்யணும். ஓ அவருடையா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு புன்முறுவல், ஓ இவர் தான் நம்ம தலைவரா, இவர் தான் நம்ம முதலமைச்சரா, இவர் தான் நம்ம பிரதமரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்னா மக்களுக்கு ஒரு வேலை இருக்கணும். மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியம் என்பது எப்படி வரும்? எளிதாக இருந்தால் மட்டும்தான். படிப்பில் லட்சியம் வேணும்னா அந்த படிப்பு உனக்கு எளிதாக இருக்கணும். கஷ்டப்பட்டுந்தான் நான் என் லட்சியத்தை உருவாக்கணுமா? அந்த ஆங்கிலம் என்கிற மிகப்பெரிய மதில் சுவரை தாண்டினால்தான் அந்த பாதை, அந்த சாலையில் நான் பயணிக்க முடியுமா அப்படின்னா என்னால் முடியாது. ஒரு சில பேரால் தான் முடியும். அதற்கு அவங்க அப்பா அம்மா சப்போர்ட்டு, டியூஷன்லாம் வச்சு மேக் பண்ணி தூக்கி நிறுத்தி அந்த ஆங்கிலங்கிற மதில் சுவர் மிகப்பெரிய தடையை தாண்டி போனால் தான் அவர் வந்து அந்த லட்சியத்தில் போவார். எல்லாராலையும் முடியுமா? கிராமப்புற மாணவர்களால் முடியுமா? முடியாது. டியூஷன் வைக்கிற காசு இருக்கு, அவங்க காசே இல்லை அவங்ககிட்ட, சாப்பிட்றதுக்கே காசு இல்லை, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு இல்லை. அதனால் இந்த ஆங்கிலம் என்கிற தடையை நீக்கினால்தான், தாய்மொழி என்கிற அந்த சாலையை திறந்து விட்டால்தான், தடையில்லா சாலையை திறந்து விட்டால்தான் ஒவ்வொருவருக்கும் எளிதாக ஒரு லட்சியம் கிடைக்கும். அப்போ தான் இந்த மாதிரி லட்சியவாதிகள் பின்னாடி கூட்டம் கூட முடியாது. அதாவது தலைவர்கள் முன்னாடி, தலைவர்கள் பின்னாடி இந்த மாதிரி கூட்டங்கள் கூடாது. தலைவர்களும் தங்களுடைய வேலையை களத்தில் இறங்கி வேலை செய்யலாம், களத்தில் இறங்கி வேலை செய்யலாம். அப்போ தலைவர்களுக்குள்ள யார் வேலை, எதனால் இந்த மாற்றம் ஏற்பட்டது? இந்த தலைவரால் தான். அது மக்களுக்கு எல்லாம் தெரியும். மனசில் மனசில் வந்துடும், மனசில் நினச்சி பார்ப்பாங்க, இந்த முன்னேற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிருக்கோங்க. இவர் தான் அந்த தலைவர் தான், இவர் தான் ஏற்படுத்திய மாற்றம் தாய்மொழியில எல்லாம். தாய்மொழியில் நீ கல்வியையும் தொழிலையும் முழுக்க முழுக்க நடைமுறைப்படுத்தாமல் உன்னால் எதையும் செய்துவிட முடியாது, எந்த சீர்திருத்தத்தையும் செய்துவிட முடியாது. இந்த நாட்டை நீ யாருக்கும் எதுவும் உன்னை சுற்றி இவ்வளோ பேர் கூடுறாங்க, அல்லது ஒரு தலைவரை சுற்றி ஒரு இவ்வளோ பேர் கூடுறாங்களே, இவங்களுக்கு நீ எதையாவது செய்யணுங்கிற அந்த எண்ணம் உனக்கு அது உண்மையாக இருக்குமே. ஆனால் ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒன்று பண்ணால் போதும். அந்த தாய்மொழியில் முழுக்க முழுக்க கல்வி, தாய்மொழியில் முழுக்க முழுக்க கல்லூரி படிப்பு, அதுபோல் தாய்மொழியில் முழுக்க முழுக்க அந்நிய மொழி ஆதிக்கம் எதுவுமே இல்லாமல் தொழில் செய்ய வேண்டும். அதற்கு வழி செய்து விட்டாலே அவரவர் அவரவர் வேலையை பார்க்க போயிடுவாங்க, நாடு தானாக முன்னேறும். ஈஸிங்க. நீ இப்போ அரசியல்வாதிகளுக்கு என்ன அந்த மக்களுக்கு செய்கிறதுன்னு தெரியாமல் இலவசமாக ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அது இதுன்னு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி இலவசத்தை தவிர இவர்களுக்கு கொடுப்பதற்கு எனக்கு வழி இல்லை.
தெரியலை, அந்த அளவுக்கு தகுதி இல்லாதவர்களாக இந்த கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இவர்களுக்கு எந்த திறமையும் இல்லை. எந்த திறமையும் இருந்திருந்தால் அந்த திறமையை நோக்கி போயிட்டு இருந்திருப்பாங்களே. இவங்களுக்கு வேலையே இல்லை, வேலை வெட்டி இல்லாதவங்க, சொல்கிற வேலையை மட்டும் செய்கிற அடிமைகளாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நான் என்னத்தை செய்ய முடியும்? இலவசமாக எதையாவது தான் கொடுக்க முடியும். பொங்கலுக்கு வேண்டுமானால் இரண்டு கிலோ அரிசி எக்ஸ்ட்ராவாக தருவதற்கு ஆர்டர் போடுகிறேன், சட்டம் போடுகிறேன், அது மாதிரி உரிமைத் தொகையை கூட்டுகிறேன் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லுவாங்க. அதனால் சிம்பிளுங்க, நாட்டை முன்னேற்றுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். தாய்மொழியில் கல்வியை கொடு, நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். தாய்மொழியில் தான் நீ தொழில் செய்ய முடியும் அப்படின்னு மட்டுமே இங்கே கொண்டு வா அப்படின்னா அந்நியர்கள் இங்கே வரமாட்டான். இங்கே ஃபுல்லாக தாய்மொழி தான்ப்பா இருக்குது, தாய்மொழியில் தான் பள்ளியில் படிக்கணும் கண்டிப்பாக. யார் இங்கே வந்தாலும் சரி, வடநாட்டுக்காரன் இங்கே வந்தாலும் சரி, வட மாநிலத்துக்காரன் இங்கே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, கல்வி இலவசம். ஆனால் எங்கள் மொழியில் தான் நீ படிக்கணும், எங்கள் மொழியை கற்றுக்கிட்டால் தான் உன்னால் முடியும் அப்படின்னாலே இது ஒரு தடை. அந்நியர்களுக்கு இங்கே உள்ள வர்றதுக்கு ஒரு தடை. இந்த மாதிரி தடை. அது மாதிரி தொழிலும் இங்கே முழுக்க முழுக்க தாய்மொழியில் தான் இருக்கும் அப்படின்னா இந்திக்காரன் இங்கே எப்படி வர முடியும்? அல்லது வட மாநிலத்துக்காரன், பீகார்காரன், குஜராத்திக்காரன் இங்கே வர முடியுமா? வர முடியாது. ஒரு கர்நாடகாரங்க அல்லது வந்து மலையாளத்துக்காரங்க இங்கே வர முடியுமா? வர முடியாது. மொழி தாங்க உங்களுக்கு வேலி. மொழி என்கிற வேலியை போட்டுவிட்டால் அதுவே உங்களுக்கு பாதுகாப்பு, எல்லா வேலையும் செஞ்சிடும். அப்போ நம்ம மக்கள் சுதந்திரமாக, நமக்கான வேலைவாய்ப்பு, நம்ம ஏமாற்றப்படாமல் எல்லாம் சூப்பராக நம்ம வேலை செய்வோம். மொழி தெரியாமல் இங்கே இருக்கக்கூடாது, தமிழ் மொழி தெரியாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த சட்டம் தமிழ் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், எல்லாமே தானாக மாறும். ஆட்சி செய்வது ஈஸி. இந்த மக்கள் முன்னேறணும்னு உண்மையாக நினைக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த ஃபார்முலாவை பிடிச்சாலே போதும், சட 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 சடன்னு ஒரு ஜப்பானை போல் மாறிடும். ஜப்பானை போல், சீனாவை போல். ஏன்னா அங்கெல்லாம் தாய்மொழி தான். பிற மொழிலாம் முழுக்க முழுக்க கல்வி, தொழில் எல்லாம் தாய்மொழி தான். ஜெர்மன், பிரான்ஸ் எல்லாம் தாய்மொழி தான். நம்ம ஆங்கிலத்துக்கு அடிமையாகி அடிமைகளாக இருக்கிறோம். அதனால தான் நம்மளால் முன்னேற முடியல. நமக்கு நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனை, முன்னேறவே பலரால் முடியாமல் போகுது. அது காரணம் அந்நிய மொழி மோகம், ஆங்கில மோகம். தாய்மொழி மீது தாய்மொழியை தாழ்வாக நினைத்து தாழ்வு மனப்பான்மையில் இந்த மக்கள் இருக்கிறார்கள். தாய்மொழியை நீ என்னைக்கு தூக்கி பிடிக்கிற அன்னைக்கு தான் நீ உயர்வடைவ உலக அரங்கில். இல்லை என்றால் அந்நி ஆங்கில மோகத்தை நீ என்னதான் தூக்கி பிடிச்சி ஆங்கிலம் ஆங்கிலத்தை படித்து பெரிய விஞ்ஞானி ஆனாலும் உனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம்.